குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் பொது என்ற தலைப்பின் கீழ் வரும் 57வது பாடல். நாய்க்கொரு சூளும் அதற்கோர் மருத்துவம் நாட்டிலுண்டோ, பேய்க்கொரு ஞானம் பிடிபடுமோ, பெரும் காஞ்சி ரங்காய் ஆக்குவார் ஆர் அஃது அருந்துவர் ஆர், அதுபோல் உடம்பு தீக்கிரை ஆவது அல்லால் ஏதுக்கு ஆம் இதை செப்புமினே. இதுதாங்க இந்த பாடல். சூழ் அப்படின்னா கர்ப்பம், ஞானம் அப்படின்னா அறிவுரை, அருந்துவர் அப்படின்னா உண்ணுவர், செப்புமினே அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, நாய் கர்ப்பம் கொண்டதை எண்ணி அதற்கு மருத்துவம் பார்ப்பவர்கள் உலகத்தில் உண்டோ? பேய்களுக்கு எத்தனை அறிவுரைகள் கூறினாலும் ஏதேனும் ஒன்று அதன் மனத்தில் பதியுமோ? விஷத்தன்மை கொண்ட பெரிய காஞ்சிரங்காயை கறி சமைப்பவர் உண்டோ? அவ்வாறே சமைத்தாலும் அதனை உண்பவர் யார்? எவரும் இல்லை. அதுபோல் இந்த உடலானது நெருப்புக்கு இரையாதல் அல்லாமல் வேறு எதற்காகவாவது பயன்படுமோ? இதற்கான பதிலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 58. கச்சில் கிடக்கும் கனதனத்தில் கடைக்கண்கள் பட்டே இச்சித்திருக்கின்ற ஏழை நெஞ்சே, இமவான் பயந்த பச்சை பசுங்கொடி உண்ணாமுலை பங்கர் பாதத்திலே தைச்சுக்கிட மனமே ஒரு காலும் தவறில்லையே. இதுதாங்க இந்த பாடல். கச்சு அப்படின்னா மார்பக துணி, கனதனம் அப்படின்னா பருத்த கொங்கை, இச்சித்து அப்படின்னா அனுபவித்து, இமவான் பயந்த அப்படின்னா இமயமலை அரசன் பெற்ற, தைச்சு அப்படின்னா பதிந்து. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மார்பக துணிக்குள் அடங்கி கிடக்கின்ற கொங்கைகளின் மேல் கள்ளமாய் நீ பார்த்த பார்வை விழுந்ததால் அவற்றை அனுபவிப்பதற்கு விரும்பி இருக்கின்ற மனமே கேட்பாயாக. அதை மறந்துவிட்டு இமயமலை அரசன் பெற்ற பச்சை பசுங்கொடி போன்ற உண்ணாமுலை அம்மையாரை தன் ஒரு பாகத்தில் கொண்டுள்ள சிவபெருமானின் திருவடிகளில் எப்போதும் பதிந்து இருப்பாயாக. அவ்வாறு இருந்தால் உனக்கு ஒருபோதும் தீமை உண்டாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 59. மானார் விழியை கடந்தேறி வந்தனன் வாழ்குருவும் கோனாகி என்னை குடியேற்றிக் கொண்டனன் குற்றமில்லை போனாலும் பேறு இருந்தாலும் நற்பேரிது பொய்யென்று கான் ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பே. இதுதாங்க இந்த பாடல். அருவருப்பு அப்படின்னா வெறுக்கத்தக்கது. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, மான் போன்ற பார்வையுடைய பெண்களின் கண்களில் நின்று தப்பி உயர்ந்த துறவு என்ற மேட்டிலே ஏறி வந்துள்ளேன். என் உள்ளத்தில் புகுந்து வாழ்கின்ற இறைவனும் ஞானாசிரியரும் ஆகி என் எதிரில் வந்து தம் திருவருள் பார்வையினால் என்னை தம் அருள் உலகத்துக்குள் குடியேற செய்து ஆட்கொண்டான். இனி இந்த உடல் அழிந்தாலும் அதனால் இழப்பு எதுவும் இல்லை. இனி நான் அடைவது அப்பெருமானின் திருவடி பேரே. இது பொய்யன்று என்றாலும் இந்த உடலுடன் இருப்பது வெறுக்கத்தக்கதே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 60. சற்றாகிலும் தன்னை தானறியாய் தன்னை ஆய்ந்தவரை உற்றாகிலும் உரைக்க பொருந்தாய் உனக்கான நிலை பற்றாய் குருவை பணியாய் பரத்தையர் பாலில் சென்று என் பெற்றாய் மட நெஞ்சமே உன்னை போல் இல்லை பித்தனுமே. இதுதாங்க இந்த பாடல். சற்றாகினும் அப்படின்னா சிறிதேனும், பரத்தையர் அப்படின்னா விலை மகளிர். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, அறிவற்ற மனமே, சிறிதேனும் நீ உன் தன்மையை அறிந்து கொள்ளவில்லை. அவ்வாறு அறியாமல் போனாலும் நடு இயல்பை ஆராய்ந்து அறிந்த பெரியோரிடம் சென்று வழிபட்டு உன் இயல்பை இன்னது என்று அவர் அறிவுறுத்தவும் நீ கேட்க மாட்டாய். உனக்குரிய நல்வழியில் நீ செல்வதில்லை. உனக்குரிய ஞானாசிரியரை பணிய மறுக்கிறாய். விலை மகளிரிடம் சென்று நீ என்ன பெற்றாய்? எனவே உலகில் உன் போன்ற பித்தன் எவனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 61. உளியிட்ட கல்லையும் ஒப்பிட்ட சாந்தையும் ஊத்தையற புலியிட்ட செம்பையும் போற்றுகிலேன் உயர் பொன்னெனவே ஒளியிட்ட தாள் இரண்டுள்ளே இருத்துவது உண்மையென்று வெளியிட்டு அடைத்து வைத்தேன் இனிமேல் ஒன்றும் வேண்டிலேனே. இதுதாங்க இந்த பாடல். சாந்து அப்படின்னா சுண்ணம், ஊத்தை அப்படின்னா அழுக்கு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, ஒளியால் செய்து வடிவமைக்கப்பட்ட கல் வடிவத்தையும் உறுப்புகளை நன்கு அமைத்த சுண்ணச் சிலையையும் அழுக்கு நீங்க புலி சேர்த்து துலக்கிய செப்பு வடிவத்தையும் நான் வணங்க மாட்டேன். மாற்று உயர்ந்த பொன்னை போன்றே ஒளிரும் இரு திருவடிகளையும் மனதில் பதிய வைப்பது உண்மை என பிறர் அறியும்படி செய்து உள்ள தாமரையில் இருத்துவது உண்மையான வழிபாடு என்று அறிந்து எப்போதும் அவ்வடிகளை நன்றாக இருத்தி வைத்துள்ளேன். வேறு எந்த வழிபாட்டையும் வேண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி ஆப்பு அசைத்த குரங்கு, அன்னை இறந்த போது, அருட்புலம்பல் இந்த மாதிரி தலைப்புகளில் நிறைய பாடல்கள் இருக்கு. மீண்டும் அந்த பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you.